சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
தமிழக ஆளுநர் ரவி முதலமைச்சர் அறிக்கைக்கு கையெழுத்து மட்டும் போட வேண்டும். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பொங்கல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். திமுக சார்பில் தை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு தமிழர் திருநாள் சமத்துவ பொங்கல் விழா செங்கல்பட்டு மாவட்டம் இடைக்கழி நாட்டில் கப்பிவாக்கம் கலைஞர் திடலில் நடைபெற்றது. இந்த விழாவில் தமிழ்நாடு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு 5000 குடும்பங்களுக்கு பொங்கல் பரிசு, 48 திமுகவினருக்கு நூற்றாண்டு நாணயம், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி ஊக்கத்தொகை, 200 மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி, விளையாட்டு குழுக்களுக்கு விளையாட்டு உபகரணம், இலவச வீட்டுமனை பட்டா ஆகியவற்றை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். முன்னதாக சமத்துவ பொங்கல் நிகழ்ச்சியில் பங்கேற்று மக்களுடன் பொங்கலை கொண்டாடினார். இந்த விழாவில் காஞ்சிபுரம் தெற்கு மாவட்ட செயலாளர் சுந்தர் MLA தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், தமிழக ஆளுநர் RN Ravi முதலமைச்சர் அறிக்கைகளுக்கு கையெழுத்து மட்டும் போட வேண்டும், தேவையில்லாமல் ஒன்றிய அரசுக்கு வேலை பார்ப்பது தேவையற்றது என்று கூறினார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வருகையை ஒட்டி கிழக்கு கடற்கரை சாலையில் பேனர்கள், கொடிகள், தோரணங்கள் கட்டப்பட்டு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது.
நம்பிக்கைகளுக்கும் எந்த கட்டுக்கதைகளுக்கும் இடம் கொடுக்காத பண்டிகைனா அது நம்முடைய பொங்கல் பண்டிகை தான். சமத்துவ பொங்கல் அப்படின்னு நம்முடைய முத்தமிழ் கலைஞர் அவர்கள் சொல்லுவார். இவ்வளவு சிறப்பான பொங்கல் பண்டிகை எப்படியாவது கெடுக்க வேண்டும் என்று நாம் கொண்டாடக்கூடாது என்றால் ஒன்றிய அரசு தன்னுடைய தேர்வுகளை சரியாக பொங்கல் தினத்தன்று நடத்துகின்றது. சென்ற ஆண்டும் நடத்தினார்கள். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கடும் எதிர்ப்பை தெரிவித்தார்கள். இப்படி தொடர்ந்து நம்முடைய பண்டிகைகளை, நம்முடைய பண்பாட்டு அடையாளங்களை சிதைக்க வேண்டும் என்பதுதான் ஒன்றிய பாஜக அரசினுடைய நோக்கம். அதற்காகவே இங்கே ஒருத்தர் அவங்க அமைச்சு வச்சிருக்கிறாங்க. அவர் தான் உங்களுக்கு தெரியும், ஆளுநர் திரு RN Ravi. அவருடைய வேலை என்ன? அவர் என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்டவர். அவரோட பதவிக்காலம் முடிஞ்சிருச்சு. நம்முடைய தலைவர் வேண்டுகோள் வச்சார், தயவு செய்து திரு RN Ravi அவர்களை மாத்திராதீங்க, எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு திரு RN Ravi அவர்கள் என்று சொன்னார். நம்முடைய கோரிக்கை ஏற்று ஒன்றிய அரசு இன்னும் அவரை இங்கே வச்சிருக்கிறாங்க. அவருடைய வேலை என்ன? நம்முடைய முதலமைச்சர் தயாரித்து கொடுக்கக்கூடிய அறிக்கையை, அது பேர் ஆளுநருடைய உரைன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்முடைய அரசு முதலமைச்சர் தயாரித்து கொடுக்கக்கூடிய அந்த உரையை படிப்பது மட்டும்தான் வேலை. அந்த வேலையா ஒழுங்கா பார்க்கிறாரா? அவர் பார்க்கிற ஒரே வேலை சட்டமன்றத்துல வாக்கிங் போவது மட்டும்தான்.
வருவாரு, தமிழ் தாய் வாழ்த்து பாட போறோம், அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு போயிடுவார். சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாடுன்ற பேரை மாத்தணும்னு சொன்னார். தமிழ்நாடுன்னு ஏன் பேர் வச்சிருக்கிறீங்க அப்படின்னு மாத்தணும்னாரு. தமிழ் தாய் வாழ்த்து பிடிக்காது, தமிழ்நாடு பிடிக்காது, பெரியார், அண்ணா, கலைஞர், அம்பேத்கர் பெயர்கள் பிடிக்காது. வருவாரு, தமிழ்தாய் வாழ்த்து பாடணும்னு ஓடி போயிடுவார். இப்படிப்பட்ட ஒரு ஆளுநர் நமக்கு தேவையா? இதை கண்டிச்சு அதிமுக, எதிர்கட்சி அதிமுக ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டுச்சா? ஆனா அதற்கு நேர்மாறாக எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு தெரியுமா? பொதுவா எதிர்கட்சி தலைவர்கள் என்ன பேசுவாங்க, என்ன விண்ணப்பம் வைப்பாங்க, என்ன கோரிக்கை வைப்பாங்க சட்டமன்றத்துல? தொலைக்காட்சியில நீங்க ஆளுங்கட்சியை மட்டும் காட்டுறீங்க, எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் நாங்க பேசுவதையும் கொஞ்சம் காட்டுங்க, இப்படிதானே பேசுவாங்க, இதுதானே கோரிக்கையா வைக்கணும். ஆனா எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவருடைய மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? நேற்று முன்தினம் சட்டப்பேரவையில் பேசும்போது சொல்றார், தயவு செய்து எங்களை காட்டுறீங்களோ இல்லையோ ஆளுநர் காட்டுங்க, ஆளுநர் வராரு போறாரு, அவரை டிவியில காட்டவே மாட்டேங்கிறீங்கன்னு ஆளுநருக்கு வரிஞ்சு கட்டி பேசுகின்ற ஒரு இயக்கம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட அதிமுக, இதுல இருந்து தெரியுதா இல்லையா அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட உறுதுன்னு தெரிஞ்சதா இல்லையா? அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் ரெய்டு போயிட்டு இருக்கு. திரு எடப்பாடி பழனிசாமியுடைய உறவினர் வீட்டுல இன்கம் டாக்ஸ் ரைடு போயிட்டு இருக்கு. நிச்சயமாக சொல்கின்றேன், சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் பிரிஞ்சு வந்தாங்க. ஆனா இந்த சட்டமன்ற தேர்தலில் நிச்சயமாக அதிமுக பாஜக ஒன்றாக சேர்ந்து உங்ககிட்ட வருவாங்க. உங்களுக்கு இப்ப வேலை சுலபம்.
Breaking news.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.